கமலஹாசனை விட மோசமான தோல்வியை சந்திப்பார் vijay, பிரபல ஜோதிடர் சவால் கணிப்பு. அதாவது அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் தனித்து போட்டியிட்டால் சுமார் 23% வாக்குகளை பெறக்கூடும் என்று ஆளும் திமுகவால் எடுக்கப்பட்ட ஒரு ரகசிய கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. மேலும் தி ஃப்ரண்ட் செய்தி நிறுவனத்துக்கு கிடைத்த இந்த சர்வே முடிவுகள் தமிழக அரசியல் களத்தில் தவக ஒரு வலிமையான போட்டியாளராக உருவெடுக்கும் என்பதை பதிவு செய்துள்ளது. இது குறித்து மூத்த பத்திரிகையாளர் மணி தன்னுடைய கருத்தை வெளியிட்டுள்ளார். அதாவது யூடியூப் சேனலுக்கு பேட்டி தந்துள்ள மூத்த பத்திரிகையாளர் மணி, vijay தனித்து போட்டியிட்டால் 23% ஓட்டுகள் பெறுவதற்கான வாய்ப்பு உள்ளதாக பதிவு செய்து வருகிறார். இந்த சர்வே அதிகாரப்பூர்வமாக எடுக்கப்பட்டா என்பதற்கான எந்த விதமான செய்தியும் இதுவரை இல்லை. அதாவது இந்தியாவின் மூத்த பத்திரிகையாளர் Shekhar Gupta online website YouTube நடத்தி வருகிறார். அதாவது இந்தியா டுடே, இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஆசிரியராக இருந்தவர். இந்த சர்வேயின் சாராம்சம், vijay தனித்து நின்றால் 23% வரை வாக்குகள் எடுப்பதாக சர்வே கூறுகிறது. இது ஓரளவு சரியான கணிப்பே. ஆனால் vijay 25% வரை கூட செல்வார் என்பதும் என்னுடைய கணிப்பு. அடுத்ததாக vijay AIADMK BJP கூட்டணியில் இணைந்தால் மொத்தமாக 35% வாக்குகளும், அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் 22% வாக்குகளும் கிடைக்குமாம். அதாவது இவர்கள் மூவரும் இணையும் போது 15% குறையும் என்று சர்வே சொல்கிறது. அதே போல vijay தனியாக போட்டியிட்டால் திமுக 45% ஓட்டுகளையும், அதிமுக பாஜகவுடன் vijay கூட்டணி வைத்தால் திமுக 50% ஓட்டுகளை பெறும் என்று இந்த சர்வே கூறுகிறது. இந்த கட்டுரையின் சாராம்சமே vijay என்ன செய்தாலும் திமுக அடுத்த தேர்தலில் வெற்றி பெறப் போகிறது என்ற கருத்தையே விதைப்பது போலவே உள்ளது. பாஜக மீது அதிருப்தியில் தமிழகத்தில் உள்ளது என்றாலும் அது எம்பி தேர்தலில் தான் எதிரொலிக்கும். அதாவது 2019 2024 தேர்தலில் மிக பெரிய வெற்றியை அடைந்த திமுக கூட்டணி 2001இல் 75 சீட் வாங்கி படுதோல்வி அடைந்தது என சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுடன் இணைந்தாலும் அது பெரிய மாற்றத்தை தமிழகத்தில் ஏற்படுத்தாது. அதாவது 2026இல் திமுக வேண்டுமா வேண்டாமா என்பதை போட்டியே தவிர பாஜக வேண்டுமா வேண்டாமா என்பதை பற்றி கிடையாது. மேலும் அதிமுக பாஜக vijay இணைந்தால் 35% மட்டுமே வெற்றி பெற முடியும் என்று சர்வே சொல்கிறது. ஏனென்றால் பாஜகவுடனான எதிர்ப்பு ஓட்டுகளும் அதிமுகவில் நிலவும் உட்கட்சி பூசலும் 35% பெறுவதற்கான காரணம் என்றும் அந்த சர்வேயில் காரணங்கள் சொல்லப்படுகிறது. அப்படியானால் அதிமுக பாஜக கூட்டணி வைத்தால் 22% வாக்குகள் கிடைக்கும் என்று அந்த சர்வே சொல்கிறது. அப்போது மட்டும் அதிமுகவில் உட்கட்சி பூசல் இல்லையா? vijay தனித்து 23 எடுக்கும்போது அதிமுக பாஜக இணைந்தால் எப்படி வெறும் 35% வரும் என்பது முரண்பாடாக உள்ளது. மேலும் இது திமுக எடுத்த சர்வே என்று தி ஃப்ரண்ட் இணையதளத்தில் வெளியிட்டுள்ளார்கள். அப்படியானால் திமுக சர்வே திமுகவுக்கு சாதகமாக தானே இருக்கும். திமுக எடுத்த சர்வே திமுக எதிராக இருந்தது. அதை தி ஃப்ரண்ட் நிறுவனம் செய்தியாக வெளியிட்டிருந்தால் அதுதான் உண்மையான ஜனரஞ்சனம். மேலும் இந்த நிலையில்தான் நடிகர் விஜயின் அரசியல் நுழைவு, அண்ணாமலையின் வளர்ச்சி, வரும் 2026 ஆட்சி அமைப்பது யார் என்பது குறித்து பிரபல ஜோதிடர் கருத்து கணிப்பு தமிழக அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் அவரது கருத்து கணிப்புகளை தற்போது பார்ப்போம். அதாவது வரும் 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் மெஜாரிட்டி கிடைக்காது, மைனாரிட்டி ஆட்சிதான். ஜோதிடரின் கணிப்புப்படி வரவிருக்கும் 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் எந்த ஒரு கட்சிக்கும் தனிப்பெரும்பான்மை கிடைக்க வாய்ப்பில்லை. அமையவிருப்பது ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் ஆக இருக்கும். அதாவது கூட்டணி கட்சிகளின் ஆதரவு அல்லது சிறிய கட்சிகளின் ஆதரவை நம்பியே ஆட்சி அமைக்க நெருக்கடி ஏற்படக்கூடும். மேலும் தற்போதைய கிரக நிலைகளின்படி திமுக கூட்டணிக்கு ஆட்சி அமைக்க அதிக வாய்ப்புள்ளது. ஆனால் அது மைனாரிட்டி பலத்துடன் இருக்கும். மேலும் கூட்டணியில் யாராவது விலகி சென்றால் கூட நிலைமை சமாளித்து ஆட்சி அமைக்கும் வாய்ப்பு திமுகவுக்கே உள்ளது. குறிப்பாக எதிர்க்கட்சியின் பலம் வாய்ந்த சக்தியாக அதிமுக தலைவர் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அணியே இருக்கும். மேலும் நடிகர் விஜயின் அரசியல் பிரவேசம், தமிழக வெற்றிக் கழகம் நடிகர் vijay அரசியல் கட்சி மற்றும் அதன் எதிர்காலம் குறித்து ஜோதிடர் கணிப்புகளை வெளியிட்டுள்ளார். vijay கட்சி ஆரம்பித்த நேரம் துரதிருஷ்டமான சரியில்லை. கட்சி ஆரம்பித்த காலகட்டத்தில் ராகு திசையில் சனி புத்தி நடக்கும் காலமாகும். இந்த அமைப்பு கட்சியை சரியாக நிலைநிறுத்தவும் பெரிய அரசியல் சவால்களை எதிர்கொள்ளவும் சாதகமாக இல்லை. இந்த காலகட்டத்தில் கட்சி ஆரம்பித்திருந்தால் அவரால் தமிழகத்தில் ஆட்சி அமைக்க முடியாது. அவரது ஜாதக அமைப்பு தற்போதைய நிலையில் அரசியல் சவால்களை சமாளிப்பதற்கு பதிலாக நடிப்பு தொழிலை சிறப்பாக கைகொடுக்கும். மேலும் வரும் ஜனவரி பிப்ரவரி வரை விஜய்க்கு நேரம் சாதகமாக இல்லை. ஆனால் 2026 தேர்தலில் சில எம்எல்ஏக்களை பெற வாய்ப்புள்ளது. ஆனால் அமைச்சர் பதவி அல்லது ஆட்சி அமைக்கும் வாய்ப்பு தற்போதே இல்லை. மேலும் வரும் 2026ஆம் ஆண்டு தேர்தலில் பாஜகவின் நிலைப்பாடு குறித்து பல்வேறு தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஒரு ஜோதிடரின் கணிப்பின்படி தமிழகத்தில் பாஜக 2041இல் தான் ஆட்சி அமைக்கும் என்பதை தெரிகிறது. மேலும் பாஜக அதிமுக கூட்டணிக்கு 120 தொகுதிகள் கிடைக்கும் என ஒரு சர்வேயில் கணிக்கப்பட்டுள்ளது. மேலும் அண்ணாமலைக்கு முதல்வர் பதவியை விட பெரிய பதவி கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. விஜயின் தேர்தல் தாக்கத்தை ஏற்படுத்துவார் என்று அண்ணாமலை கூறியுள்ளார். மேலும் திமுக அதிமுக ஆகிய கட்சிகளின் பலம் மற்றும் பலவீனங்கள் என்ன, தமிழக வெற்றி கழகத்தின் செல்வாக்கு எப்படி உள்ளது என்பது குறித்து இந்த கருத்து கணிப்பில் ஆய்வு செய்யப்படும். மேலும் இந்த ஆய்வின் முடிவுகள் எதிர்வரும் தேர்தலுக்கான வியூகங்கள் வகுக்க திமுகவிற்கு உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தேர்தலுக்கு முன்பதாக ஆளும் கட்சிகள் உளவுத்துறை மூலம் கருத்து கணிப்புகளை மேற்கொள்வதும் வழக்கமான நடைமுறையாகும். இந்த நடைமுறை மூலம் தங்கள் கட்சிக்கு சாதகமான அம்சங்கள், கூட்டணி கட்சிக்கான வாய்ப்புகள் மற்றும் பலவீனமான பகுதிகளை ஆராய உதவுகிறது. இதன் மூலம் தேர்தல் யுத்திகளை வகுக்க ஒரு தெளிவான புரிதலை பெற முடியும். விரைவில் இந்த கருத்து கணிப்புகள் தொடங்க உள்ளன. இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் தேர்தலுக்கு தேவையான யுத்திகளை வகுப்பதற்கு திமுகவுக்கு உதவும். மேலும் எந்த வாக்குறுதிகளை அளித்தால் வெற்றி வாய்ப்புகள் அதிகரிக்கும் என்பது பற்றி ஆய்வு செய்யப்படும். இதன் மூலம் தேர்தல் பிரச்சாரங்களை திமுக சிறப்பாக வடிவமைக்கும் என அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.